வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா புதுச்சேரி வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி சிவன் ராத்திரி, அதனால தாங்க வந்திருக்கோம். பாருங்கள், இவ்வளோ கூட்டம். குழந்தைங்கள்லாம் நல்லா அழகாக பரதநாட்டியம் ஆடுறாங்க நைட்டு கண் முழிச்சு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழங்காலத்து கோவிலுங்க இது. சரி வாங்க போயிட்டு சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா நிறைய கூட்டங்க. இந்த கூட்டத்தில் போக முடியாது, நம்ம வெளியே நின்று கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டாங்க என் ஹஸ்பண்ட். இதுதாங்க மூலஸ்தானத்துக்கு போகிற வழி. சரி இங்கவே நின்று சாமியை கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இங்கவே நின்று சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்படியே நடந்து கோவிலை சுற்றிக்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம்.
பாருங்கள், இது எல்லாமே சாமியை பார்க்குற கியூங்க இது. இந்தாண்ட லைன் பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு நிற்கிறாங்க. பாருங்கள், அன்னதானம் வாங்கி எல்லோரும் சாப்பிட்றாங்க.
பாருங்கள், கடைகள்லாம் நிறையா இருந்துச்சு. நான் எப்பயுமே எந்த திருவிழாவுக்கு போனாலும் எதனா ஒரு பொருள் வாங்கிக்கிட்டு வருவேங்க அடையாளத்துக்கு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவிலுங்க இது. ஒரு முறையாச்சும் வந்து போங்க.
அப்படியே பார்த்திங்கன்னா பொறுமையாக நடந்து கோவிலை சுற்றிக்கிட்டு வந்தேங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா குளத்துக்கிட்ட வந்து சரி இங்கே உக்காரலான்னு சொல்லிட்டு உக்காந்து கொஞ்ச நேரம் இந்த பரதநாட்டியெல்லாம் பார்த்தோங்க நாங்கள். நல்லா இருந்துச்சு.
இன்றைக்கி சிவன் ராத்திரி அதுவும் நைட்டு தங்கலான்னு ரொம்ப ஆசைங்க. ஆனால் பசங்க வீட்டில் இருக்காங்க.
இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோவிலுங்க. சரி சுற்றிக்கிட்டு வந்தோம், கால் வலிச்சதுனால உக்காந்து எழுந்து சரி வா போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.